TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில வாரங்களாகவே சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய அயலக அணியில ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரான jaffer sadiq அவர்கள் போதை கடத்தல ஈடுபட்டது தான். திமுகவினுடைய நேரடி தொடர்புல இருந்ததுனால இது திமுகவின் மேல மக்களுடைய அதிருப்தியை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருந்திருக்கு. ஏற்கனவே திமுகவினுடைய ஆட்சி ஆண்டுகள்ல இது வரைக்கும் இருந்ததுல அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிருப்தி தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த விஷயம் நடந்ததுனால திமுக மேல மக்களுக்கு இருந்த அதிருப்தியை இன்னும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அரசியல் வட்டாரங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் கூட சினிமா துறையில jaffer sadiq இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்குமே இது பிரச்சனையாகத்தான் போய்கிட்டு இருக்கு. அது யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இயக்குனர் அமீர் அவர்கள். இப்போ சமீபத்துல இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக ஜாஃபரும் அமீரும் இணைஞ்சிருக்காங்க. படங்கள் மட்டும் இல்லாம இவங்க நிறைய பிசினஸ் பார்ட்னராகவும் கூட இருந்திருக்காங்க. நிறைய கஃபே ஆரம்பிக்கிறதாக இருக்கட்டும், ரொம்ப பெரிய நெருங்கிய நண்பர்களாகவே இவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாக ஜாஃபர் அவர்கள் தலைமறைவா இப்போ இருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்போ இதுக்காக அமீர் அவர்கள் சமீபத்துல ஒரு அறிக்கை கூட வெளியிட்டாங்க. இப்போ இன்னைக்கு அமீர் அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து திரும்பவும் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் சமூக வலைதள ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் குறித்த என்னுடைய நிலைப்பாட்டை நான் தெள்ளத் தெளிவாக விளக்கிய பிறகும் சில என் மீது பேரன்பு கொண்ட ஊடகவியலாளர்களும் நண்பர்களும் தொடர்ச்சியாக சமூக வலைதள பக்கங்களிலும் ஊடகங்களிலும் குற்றச் செயலோடு என்னை தொடர்பு படுத்தி வீடியோக்கள் வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவருக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் நான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்பு படுத்தி பேசுவது என்பது எனது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர, என்னுடைய குடும்பத்தினருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்த முடியுமே தவிர வேறு எந்த பயனையும் நீங்கள் அடைந்து விட முடியாது. நீங்கள் சொல்கின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் விசாரிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு துறையினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது என்னை அழைத்தாலும் விசாரணைக்கு தயாராகவே இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சோதனையான காலகட்டத்தில் என் மீது அன்பு கொண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இறைவன் மிகப்பெரியவர். நன்றி.
அமீர் வந்து இந்த ஒரு விஷயத்த எதையுமே குறிப்பிட்டு பேசாம மேலோட்டமாக இந்த பிரச்சனையிலிருந்து நழுவுறதுக்கான ஒரு விஷயமாக இந்த வீடியோவை வெளியிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அமீரை பொறுத்த வரைக்குமான மற்ற நபர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏற்கனவே அமீர் அவர்கள் பல்வேறு சர்ச்சைகளை சிக்கி அதுக்கப்புறமாக வந்து நிறைய விஷயங்களையுமே வாய் திறக்காத அமீர் அவர்கள் இப்போ இந்த பிரச்சனையிலையும் தான் வந்து எங்க சிக்கிருவோமோ அப்படிங்கிறதுக்காக அதிலிருந்து நழுவ பார்க்கறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் தொடர்ந்து சினிமா வட்டாரங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. யாரா இருந்தாலுமே நாமளுமே யோசிப்போம், யாருன்னே தெரியாத ஒருத்தர் கூட நம்ம பிசினஸ் பார்ட்னரா இருக்க மாட்டோம். ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தால், அவங்களுக்கு மேல நம்மளுடைய முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நாம வந்து அவங்களுக்கு கூட வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு இயக்குனருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் இடையிலான இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு உறவாக ஜாஃபரும் அமீருக்குமான உறவை நம்ம வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக பொதுவாக எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமீர் அவர்கள் இந்த வீடியோல இன்னொன்னும் சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, விசாரணைக்கு காவல்துறையினர் எப்ப அழைச்சாலும் நான் வந்து அதற்கு ஒத்துழைக்க ரெடியா இருக்கேன், விசாரணைக்கு எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அதுல சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக இதற்கு அப்புறமாக ஜாஃபர் அவர்கள் தலைமறைவாக இருக்கிறத காவலர்கள் கண்டுபிடிச்சு அவரை கைது பண்ணதுக்கு அப்புறமாக ஒருவேளை விசாரணை திரும்பவும் அமீர் பக்கம் வருமா, dmk மேல இருக்கக்கூடிய அதிருப்தியை அவங்க எப்படி சரி பண்ண போறாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரமா இருந்தாலும் சரி, சினிமா வட்டாரமா இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமான முற்றுப்புள்ளியாக ஜாஃபர் அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக விசாரணை யார் பக்கமெல்லாம் திரும்புது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.